Hello friends, welcome to all. பன்னிரெண்டாம் வகுப்பு சிறப்பு தமிழில் இருக்கக்கூடிய முதல் பாடம் கவிதையியல் அப்படின்ற ஒரு பாடத்தை கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அதில் இருக்கிற புக் பேக் கொஷின்ஸும் பார்த்தாச்சு. அடுத்ததாக இருக்கக்கூடிய பாடம் என்ன அப்படின்னா கதையியல். அதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நம்ம தமிழ் இலக்கியங்கள் தொடக்க காலத்தில் கவிதை வடிவங்களாகவே வெளிப்பட்டன. நம்மளோட தமிழ் இலக்கியங்கள் தொடக்க காலத்தில் கவிதை வடிவங்களாக இருந்திருக்கு. பேச்சு மொழியிலும் உரைநடையிலும் இலக்கியங்களை படைக்கலாம் என்னும் நிலை ஐரோப்பியர்களின் வருகைக்கு பின் தான் தோன்றியது. அதாவது பேச்சு மொழி, உரைநடை இது இரண்டுலையுமே வந்து நம்ம இலக்கியத்தை படைக்கலாம் அப்படின்றது ஐரோப்பியர்கள் வருகைக்கு பின்னாடி தான் தோன்றியது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, இதுல வந்து ஃபர்ஸ்ட் என்ன எதை பத்தி கொடுத்துருக்காங்க அப்படின்னா புனைக்கதை இலக்கியம் அப்படின்ற ஒரு தலைப்புல கொடுத்துருக்காங்க. புனைக்கதை இலக்கியம் தமிழ் உரைநடை இலக்கியம் சார்ந்த கோட்பாடுகள் தொல்காப்பியர் காலம் முதலாகவே இருந்து வருகிறது. தமிழ் உரைநடை இலக்கியம் சார்ந்த அந்த இலக்கியத்துன்னு இருக்கக்கூடிய கோட்பாடுகள் வந்து யாருடைய காலம் முதலாகவே இருந்து வருது அப்படின்னா தொல்காப்பியர் காலம் முதலாகவே இருந்து வருகிறது. ஓகே, அப்போ பாட்டுடை வைத்த குறிப்பு, அந்த உரைநடையிட்ட பாட்டுடை செய்யுள், அதுக்கான உரை வகை போன்ற உரைநடை சார்ந்த எண்ணங்களை நம்ம தமிழ் இலக்கிய வரலாற்றின் காலந்தோறும் நம்மளால கண்டுகொள்ள முடிகிறது. ஆனா மேலை இலக்கியங்களின் தொடர்புக்கு பின் தான் தமிழ்ல முழுமையான உரைநடை இலக்கியங்கள் தோன்றி இருக்கிறதா சொல்லி சொல்றாங்க. அப்போ ஐரோப்பியர்கள் தங்களின் தொடக்க கால புதினங்களுக்கு வரலாறு என்னும் சொல்லாட்சியை பயன்படுத்தியிருக்காங்க. ஆனா தமிழ்ல நம்ம என்ன பயன்படுத்துறோம் அப்படின்னா சரித்திரம் அப்படின்னு சொல்லிட்டு பயன்படுத்தியிருக்கிறதா சொல்றாங்க. அப்போ தமிழ் புதினங்களின் தோற்றம் எந்த மாதிரி இருந்திருக்கு அப்படின்னா தமிழின் முதல் புதினமான பிரதாப முதலியார் சரித்திரம் ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ஒன்பது மாயூரம் வேதநாயகம் சாஸ்திரி அவர்களால் எழுதப்பட்டது. அப்போ தமிழின் முதல் புதினம் என்னன்னு கேட்டா பிரதாப முதலியார் சரித்திரம். அது எந்த ஆண்டு எழுதப்பட்டது? ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ஒன்பது. அதை யார் எழுதுனாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா மாயூரம் வேதநாயகம் அப்படின்றவங்க எழுதியிருக்காங்க. அதன் பின் ராஜம் ஐயரால் எழுதப்பட்ட கமலாம்பாள் சரித்திரம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறுல எழுதப்பட்டது. ராஜம் ஐயர் என்ன நூல் எழுதியிருக்காங்க? கமலாம்பாள் சரித்திரம். எந்த வருஷம்? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு. அடுத்ததா ஆ மாதவையாவால் எழுதப்பட்ட பத்மாவதி சரித்திரமும் தமிழின் தொடக்க கால புதினங்களில் அறியப்படுகிறது. அது எந்த வருஷம் எழுதப்பட்டது? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு. இந்த பாடம் ஃபுல்லுமே அதிகமான நூல்களும் அந்த நூல்கள் எழுதின ஆசிரியர்களை பத்தி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ ரொம்ப முக்கியமான பாடம் இது. ஏன்னா நிறைய நூல்களும் நிறைய ஆசிரியர்களும் பத்தி கொடுத்துருப்பாங்க. எல்லாமே முக்கியமானதுதான். அடுத்து ஆ மாதவையா எழுதிய முத்து மீனாட்சி என்னும் புதினம் சமூக சீர்திருத்த புதினங்களுக்கு தொடக்க புள்ளியா அமைந்தது. அப்போ ஆஹ் முத்து மீனாட்சி அப்படின்றவங்க, சாரி பேர், அந்த புதினத்தோட பேர் தான் முத்து மீனாட்சி. அதை எழுதினவங்க யார் அப்படின்னா ஆ மாதவையா அப்படின்றவங்க எழுதுனது அந்த சீர்திருத்த புதினம் தான் தொடக்க கால தொடக்க புள்ளியா இருந்திருக்கு. புதினங்களுக்கே தொடக்க புள்ளியா இருந்தது அந்த முத்து மீனாட்சி அப்படின்ற ஒரு புதினம் தான். எழுதுனது ஆ மாதவையா. அதுக்கு அடுத்ததா வடுவூர் துரைசாமி, ஆரணி குப்புசாமி, ஜே ஆர் ரங்கராஜு முதலியவர்கள் எழுதிய ஆஹ் புதினங்கள் எல்லாம் அக்கால வாசகர்களால் விரும்பி படிக்கப்பட்டதா கொடுத்துருக்குறாங்க. ஆஹ் முக்கியமா வைமு கோதை நாயகி அம்மாள் அவங்க பெண்களுக்கான புதினங்களை நிறைய எழுதியிருக்காங்க. பெண்களுக்கான புதினங்கள் எழுதுனது யாரு? வைமு கோதநாயகி அம்மாள். ஆஹ் தமிழ் புதின இலக்கிய வளர்ச்சியில் பெரியதொரு திருப்புமுனை ஏற்படுத்தியவர் யார் அப்படின்னா கல்கி. நம்ம தமிழ் புதின இலக்கிய வளர்ச்சியில் திருப்புமுனையை ஏற்படுத்தியவர் யார் கேட்டாங்கன்னா கல்கி அப்படின்றவர் தான்.
அன்று நிகழ்ந்து வந்த இந்திய தேசிய எழுச்சி, தமிழ் கலாச்சார மறுமலர்ச்சி, சமூக சீர்திருத்த நோக்கு ஆகியவற்றை தன் படைப்புகளில் இணைத்து கொண்டார். அதனாலதான் அவரது ஒரு திருப்பு முனையா இருந்திருக்கிறதா சொல்றாங்க. நாட்டு விடுதலை உணர்வை மையமாக கொண்ட தியாக பூமி, அலையோசை, கள்வனின் காதலி, மகுடபதி, பொய்மான் கரடு ஆகிய கல்கியின் சமூக சமூக புதினங்களில் குறிப்பிடத்தக்கவை. அது கீழே மட்டும் கொஞ்சம் ஹைலைட் பண்ணல. ஆஹ் என்னென்ன நூல் அப்படின்னா ஆஹ் தியாக பூமி, அலையோசை, கள்வனின் காதலி, மகுடபதி, பொய்மான் கரடு, இது எல்லாமே வந்து கல்கி அவங்களுடைய ரொம்ப முக்கியமான புதினமா இருந்திருக்கு. அடுத்ததா இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, தமிழ் புதின வகைக்காக பாரதியாரின் பங்களிப்பாக அவரின் சந்திரிகையின் கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு வெளிவந்தது. ஆனா இருபத்தி ஒண்ணுல பாரதியார் இறந்துருவாரு. அப்போ முற்று பெறாமலேயே முதல் பாகத்துடன் முடிந்து விடுகிற இந்த புதினம் பாரதியின் இறுதி கால நூலாக அமையப்படுகிறது. அடுத்ததா வரலாற்று புதினங்கள். இப்போ தமிழ் புதினங்களுடைய தோற்றம் பார்த்தோம். அப்ப வரலாற்று புதினங்கள் ஒவ்வொரு பகுதியா இருக்க புதினங்கள் வரலாற்று புதினங்களா இருக்கு, லட்சியவாத புதினங்களா இருக்கு, நவீன புதினங்களாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம முற்போக்கு புதினங்களும் இருக்கு, வட்டார வழக்கு புதினங்களும் இருக்கு. இந்த மாதிரி பல வகையான புதினங்கள் இருக்கு. அந்த ஒவ்வொரு புதினங்களை பத்தி என்னென்ன கொடுத்திருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். நோட்ஸ் எடுத்துக்கிட்டு அதை நோட் பண்ணிக்கோங்க. தியாகபதி, அலையோசை, கள்வனின் காதலி, சாரி தியாகபூமி, அலையோசை, கள்வனின் காதலி, மகுடபதி, பொய்மான் கரடு, இது எல்லாமே கல்கி அவங்களுடைய நூல். ஓகே, வரலாற்று புதினங்கள். வரலாற்று நிகழ்வுகள் அடிப்படையாக கொண்டு புனையப்படும் புதினங்கள் தான் வரலாற்று புதினங்கள். ஓகே, இதுல வந்து முக்கியமா கல்கியின் பார்த்திபன் கனவு, சிவகாமியின் சபதம், பொன்னியின் செல்வன் ஆகிய புனைவுகள் இவ்வகையில் அமைந்தவை. அப்போ இதெல்லாமே இந்த வரலாற்று புனைவு. என்னென்னது? பார்த்திபன் கனவு, சிவகாமியின் சபதம், பொன்னியின் செல்வன், இதெல்லாம் கல்கி அவங்களுடைய ஒரு வரலாற்று புதினம். அது மட்டும் இல்லாம சாண்டில்யனின் ராஜதிலகம், கலைஞர் அவங்க எழுதிய ரோமாபுரி பாண்டியன், கண்ணதாசனின் சேரமான் காதலி போன்ற புதினங்களும் வரலாற்று புதினங்களா இருக்கு. சாண்டில்யனின் ராஜதிலகம், கலைஞர் கருணாநிதி கருணாநிதி அவங்க எழுதிய ரோமாபுரி பாண்டியன், கண்ணதாசன் அவங்க எழுதிய சேரமான் காதலி அப்படின்ற நூலும் வரலாற்று புதினமா இருக்கு. இப்போ இதுதான் வரலாற்று புதினங்கள். அடுத்ததா லட்சியவாத புதினங்கள். சமூக சீர்திருத்த கருத்துக்களையும் லட்சியவாதத்தையும் முதன்மையாக கொண்டு லட்சியவாத புதினங்கள் எழுதப்பட்டன. இது வந்து காந்திய லட்சியங்களை முன்னிலைப்படுத்தி தமிழில் புதினங்கள் எழுதிய முன்னோடி யாருன்னு கேட்டாங்கன்னா காசி வேங்கடரமணி. அவர் எதை முன்னிலைப்படுத்தி எழுதியிருக்கார் அப்படின்னா காந்திய லட்சியங்களை முன்னிலைப்படுத்தி தமிழில் புதினங்களை எழுதிய முன்னோடி காசி வேங்கடரமணி. அவருடைய தேசபக்தன் கந்தன், முருகன் ஓர் உழவன் ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. அவருடைய நூல் என்ன அப்படின்னா தேசபக்தன் கந்தன், முருகன் ஓர் உழவன், இந்த இரண்டு நூல்களும் அவருடையது. அடுத்ததான் இந்த வகை புதினங்களை எழுதியவர்களில் குறிப்பிடத்தக்கவராக மூவா அறியப்படுகிறார். இவர் என்னென்ன நூல் எழுதியிருக்கார் அப்படின்னா அகல் விளக்கு, கல்லோ காவியமோ, கரித்துண்டு, நெஞ்சில் ஒரு முள்.
அகல் விளக்கு, கல்லோ காவியமோ, கரித்துண்டு, நெஞ்சில் ஒரு முள். இந்த நூல்கள் எல்லாமே எழுதினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மு வரதராஜனார். இதுவும் வந்து ஒரு லட்சியவாதத்தை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்ட நூல்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்ததா சித்திரப்பாவை என்ற புதினத்துக்காக முதன் முதலா ஞானபீட விருது வாங்கினவர் யார் அப்படின்னா அகிலன். எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஐந்து. இதுவும் ஒரு லட்சியவாத ஆஹ் புதினம் தான். லட்சியவாதிகளான நாயக நாயகிகளின் சித்தரிப்புகளை நா பார்த்தசாரதியின் படைப்புகளிலும் காணலாம். அடுத்து நவீன புதினங்கள். நவீன புதினங்கள்னா என்ன அப்படின்னா புதினத்திற்கான மரபார்ந்த கட்டமைப்புகளை தகர்த்து இயல்புவாதம் பேசுவன தான் நவீன புதினங்கள். அப்போ நடைமுறை வாழ்வில் மக்கள் அன்றாடம் எதிர்கொள்ளும் அகப்புற வாழ்வு சிக்கல்களை இயல்பான மொழியில் புதினங்களா பேசுறது தான் வந்து நவீன புதினங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இதுல இயல்பான சித்திரப்புகளின் மூலம் கிராமத்து வாழ்க்கையை கூறும் புதினங்களை தந்தவர் யார் அப்படின்னா ஆர் சண்முக சுந்தரம். இயல்பா இயல்பான சித்தரிப்புகளின் மூலமே நம்ம கிராமத்து வாழ்க்கையை கூறும் புதினங்களை தந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர் சண்முக சுந்தரம். இவருடைய நூல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாகம்மாள், பூவும் பிஞ்சும், அழியா கோலங்கள் போன்றவை குறிப்பிடத்தக்கன. நாகம்மாள், பூவும் பிஞ்சும், அழியா கோலங்கள். அடுத்ததா உளவியல் அடிப்படையிலான மன ஓட்டங்களை எம் வி வெங்கட்ராமனின் புனைவுகள் பேசுகின்றன. உளவியல் அடிப்படையிலான மன ஓட்டங்களை யாருடைய நூல் பேசுது அப்படின்னா V sorry M V Venkatraman அவருடைய நூல்கள் பேசுது. அடுத்து முற்போக்கு புதினங்கள். பொது உடைமை சமூக விடுதலை நோக்கத்திற்காக தங்கள் இலக்காக கொண்ட படைப்பு முற்போக்கு இலக்கியம் அப்படின்னு அழைக்கப்படுது. அப்போ பொது உடைமையை பேசும் ரஷ்ய இலக்கியங்கள் போன்ற மேலை நாட்டு இலக்கியங்களின் வருகையால் தமிழிலும் இவ்வகை இலக்கியங்கள் தோன்றுது. இதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா தமிழில் முற்போக்கு புதினங்களை முதல் முதலில் தந்தவர் யார் அப்படின்னா தோ மு சி ரகுநாதன். தமிழ்ல முற்போக்கு புதினங்களை முதன் முதலில் தந்தவர் தோ மு சி ரகுநாதன். அவர் எழுதிய பஞ்சும் பசியும் என்ற புதினம் பஞ்சாலை தொழிலாளர்களின் போராட்ட வாழ்வை பற்றி பேசுகிறது. அப்ப பஞ்சும் பசியும் அப்படின்ற நூலோட ஆசிரியர் யாரு? தோ மு சி ரகுநாதன். தமிழில் முற்போக்கு புதினங்களை முதன் முதலில் தந்தவர் யாரு? தோ மு சி ரகுநாதன். தமிழில் முற்போக்கு புதினம் முதன் முதலில் எழுதப்பட்ட புதினம் என்னன்னு கேட்டாலும் பஞ்சும் பசியும். இது யாருக்காக எழுதப்பட்டது அப்படின்னா பஞ்சாலை தொழிலாளருக்கான ஒரு புதினம். அடுத்து முற்போக்கு சிந்தனையாளரான ஜெயகாந்தனின் ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம், சில நேரங்களில் சில மனிதர்கள், கங்கை எங்கே போகிறாள், சுந்தரகாண்டம், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள். இது எல்லாமே வந்து ஒரு முற்போக்கான ஒரு ஆஹ் நூல் தான், ஒரு புதினம் தான். என்னது? ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம், சில நேரங்களில் சில மனிதர்கள், கங்கை எங்கே போகிறாள், சுந்தரகாண்டம், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள். இதோட ஆசிரியர் யாரு? ஜெயகாந்தன். அடுத்து வட்டார வழக்கு புதினங்கள். ஒரு வட்டார புதினம் என்பதுனா என்னன்னா ஒரு குறிப்பிட்ட பகுதியை களமாக கொண்டு அந்த பகுதியில் வாழும் மக்களோட வாழ்க்கையை எடுத்துக்காட்டும் குறிக்கோளோட எழுதப்பட்டதுதான் வந்து வட்டார வழக்கு புதினம். இந்த புதினங்கள் தாம் எழுதப்படும் வட்டாரத்தின் மொழியிலே தான் அமைவதா இதோட தனி சிறப்பு. அப்போ வட்டார புதினங்கள் தமிழகத்தின் பல்வேறு வட்டாரங்களை மையமாக கொண்டு எழுதப்பட்டது. கொங்கு பகுதியில் எழுதுறது கொங்கு வட்டாரம், கரிசல் வட்டாரம், நாஞ்சில் வட்டாரம், நெல்லை வட்டாரம், முகவை வட்டாரம், மதுரை வட்டாரம், தஞ்சை வட்டாரம், அந்த மாதிரி தமிழகத்துல பல வட்டாரங்களை கொண்டு எழுதப்படுறதா வட்டார வழக்கு புதினங்கள். அப்போ வட்டார புதினம் எழுதப்படும் வழக்கை அறிமுகப்படுத்தினது யார் அப்படின்னா ஆர் சண்முக சுந்தரம். வட்டார புதினம் எழுதுற வழக்கை அறிமுகப்படுத்துறது ஆர் சண்முக சுந்தரம். அவருடைய நாகம்மாள் அறுவடை, கி ராஜநாராயணின் கோபல்ல கிராமம். கோபல்ல கிராமம் யாரு? கி ராஜநாராயணன். ஆஹ் பெருமாள் முருகன் அப்படின்றவர் எழுதிய ஏர்வெயில், பெருமாள் முருகன் அவருடைய ஏர்வெயில், சோலை சுந்தர பெருமாள் அப்படின்றவருடைய செந்நெல் அப்படின்ற நூல், சுப்ரபாரதி மணியனின் சாயத்திரை போன்ற புதினங்கள் வட்டார புதினங்களாகவே அறியப்படுகிறது. தோற்றுவித்தவர் யாரு? சண்முக சுந்தரம். ஆஹ் அவருடைய நூல் என்ன? நாகம்மாள் அறுவடை. கி ராஜநாராயணன் அவர்களுடைய கோபல்ல கிராமம், பெருமாள் முருகனின் ஏறுவெயில், சோலை சுந்தர பெருமாளின் செந்நெல், சுப்ரபாரதி மணியனின் சாயத்திரை. இந்த நூல்கள் எல்லாமே ஒரு வட்டார புதினங்களா இருக்கு. அடுத்து விளிம்பு நிலை வாழ்வியல் புதினங்கள். வாழ்க்கை அனுபவங்கள் தந்த நேரடியான வழிகளையும் தங்கள் மீதான ஒடுக்குமுறைகளையும் அதிலிருந்து மீள துடிக்கும் உணர்வுகளையும் பத்தி பதிவு செய்யறதா விளிம்பு நிலை வாழ்வியல் படைப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அந்த மாதிரி தமிழ்ல இருக்கிற விளிம்பு நிலை புதினங்களை பத்தி பார்த்தோம் அப்படின்னா பாமா எழுதிய கருக்கு, சங்கதி, வன்மம் போன்ற விளிம்பு நிலை படைப்புகளில் முக்கியமானவை. எழுதினவங்க யாரு? பாமா. நூல் என்ன? கருக்கு, சங்கதி, வன்மம். அது மட்டும் இல்லாம நுட்பமான நண்பகமான கதாபாத்திர வார்ப்போடு விளிம்பு நிலை பற்றி இமயத்தின் படைப்புகள் பேசுகின்றன. இதுல வந்து கோவேறு கழுதைகள் இவரது முதல் படைப்பு. யாரு? பாமா. அவருடைய முதல் படைப்பு என்ன? கோவேறு கழுதைகள். செடல், ஆறுமுகம், எங்கதே, செல்லாத பணம் ஆகியன இவரது முக்கியமான புதினங்கள் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு புதினங்கள், அதாவது நவீன புதினம், வட்டார வழக்கு புதினம் தலைப்பு போட்டு அதுல என்னென்ன யார் யார் எழுதுனாங்கன்ற மாதிரி நம்ம நோட்ஸ் எடுத்துட்டா தான் நம்மளுக்கு எக்ஸாமுக்கு ரிவிஷன் பண்ண ஈஸியாக இருக்கும். ஏன்னா அதுல நிறைய கண்டென்ட் இருக்கு. அடுத்ததா சிவகாமியின் ஆனந்த தாயி, பழையன கலிதனம். சிவகாமி அவங்களுடைய ஆனந்த தாயி, பழையன கணிதனம். சோ தர்மன் அவங்களுடைய கூகை தூர்வை அப்படின்ற நூல். ஸ்ரீதர கணேசனின் உப்பு வயல், ஸ்ரீதர கணேசனின் அவங்களுடைய உப்பு வயல், அழகிய பெரியவனின் தகப்பன் கொடி போன்ற புதினங்கள் எல்லாமே விளிம்பு நிலை வாழ்வியலை பத்தி பேசுது. பொருத்துகளை அதிகமா கேட்கலாம். சிவகாமி அவங்களுடைய ஆனந்த தாயி, பழையன கணிதனும், சோ தர்மன் அவங்களுடைய கூகை தூர்வை, ஸ்ரீதர கணேசனின் உப்பு வயல், அழகிய பெரியனின் தகப்பன் கொடி, இதெல்லாமே வந்து விளிம்பு நிலை வாழ்வியலை பத்தி பேசுது. அடுத்ததா பெரும் வாசக பரப்பு பொழுதுபோக்கு. தமிழில் வேடிக்கை, விளையாட்டு, குற்றம், மர்மம், காதல் ஆகியவை கலந்த வாசிப்பு சுவைமிக்க படைப்புகள் பெருமளவில் விற்பனையான இதழ்களில் வெளிவந்தன. அப்போ இவ்வகை படைப்புகளை தந்ததில் புகழ்பெற்றவராக யார் இருக்காங்க அப்படின்னா சுஜாதா அப்படின்றவங்க இருந்திருக்காங்க. ரங்கராஜன் அப்படின்னு அழைக்க அப்படின்றவர் இயற்பேரு ரங்கராஜன். அவர் எப்படி அழைக்கப்படுறாருன்னா சுஜாதா அப்படின்னு அழைக்கப்படுறாரு. சுஜாதா அவங்களுடைய புனைவு நடை மிகவும் நவீனமானது. என்னன்னா என் இனிய எந்திரா, மீண்டும் ஜூனோ போன்ற அறிவியல் புனைவு புதினங்களும், கரையெல்லாம் செண்பகப்பூ, கனவு தொழிற்சாலை, ரத்தம் ஒரே நிறம் போன்ற புதினங்களும் குறிப்பிடத்தக்கவை. இந்த ரத்தம் ஒரே நிறம் அப்படின்றது ஏற்கனவே கேட்டிருக்காங்க.
அது மட்டும் இல்லாம மனசலனங்களையும் உறவு சிக்கல்களையும் மையமாக கொண்ட படைப்புகளை எழுதியவர் பாலகுமாரன். மனசுல இருக்கக்கூடிய சலனங்களையும் உறவு சிக்கல்களையும் மையமாக கொண்ட படைப்புகளை தந்தவர் யாரு? பாலகுமாரன். ராஜராஜ சோழனை பற்றி இவர் எழுதிய உடையார் என்னும் வரலாற்று புதினம் இலக்கிய முக்கியத்துவம் வாய்ந்தது. அப்போ உடையார் அப்படின்ற புதினம் எழுதினவங்க யாரு? பாலகுமாரன். யாரை பத்தி அப்படின்னா ராஜராஜ சோழனை பற்றி எழுதினது. அடுத்து பெரும் வாசக பரப்பு இலக்கிய தன்மை. விஷ்ணுபுரம், பின்தொடரும் நிழலின் குரல், காடு, ரப்பர், ஏழாம் உலகம், கொற்றவை போன்ற படைப்புகளின் மூலம் புதின இலக்கியத்தின் பன்முகத்தன்மை வெளிக்கொணர்ந்தவர் யாரு? ஜெயமோகன். ஜெயமோகன் அப்படின்றவர் இவர் தான் யானை டாக்டர் அப்படின்ற ஒரு நூலையும் எழுதியிருப்பாரு. என்னது? விஷ்ணுபுரம், பின்தொடரும் நிழலின் குரல், காடு, ரப்பர், ஏழாம் உலகம், கொற்றவை போன்ற புதினங்களை எழுதியிருக்காரு. மகாபாரதத்தை அடிப்படையாக கொண்ட உபபாண்டவம், மகாபாரதத்தை அடிப்படையாக கொண்ட உபபாண்டவம், மதுரை மாவட்ட குற்றப்பரம்பரை பற்றி பேசும் நெடுங்குருதி போன்றவை எஸ் ராமகிருஷ்ணன் அவங்களுடைய நூல். உபபாண்டவம், நெடுங்குருதி என்றது எஸ் ராமகிருஷ்ணன் அவங்களுடைய புதினங்கள். இவரது சஞ்சாரம் அப்படின்ற ஒரு புதினம் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கு. அடுத்து பெருமாள் முருகன் அவங்களுடைய நிழல் முற்றம், கூலமாதாரி, மாதொரு பாகன் ஆகிய படைப்புகள் முக்கியமானவை. யார் ஆசிரியர்? பெருமாள் முருகன். இவர்களோட பாவண்ணன், தமிழவன், ஜோடி குரூஸ் அவங்க இவங்களும் வந்து ஆஹ் இந்த மாதிரி நிறைய படைப்புகள் பண்ணியிருக்காங்க. பின் நவீனத்துவ புதினங்கள் கோணங்கி பாலி, பிதிரா போன்றவை ஆஹ் புதின இலக்கியத்தின் நவீன போக்குகளாக அறியப்பட்டவை. கோணங்கியின் பாலி, பிதிரா. அடுத்து சாரு நிவேதாவின் எக்ஸ்டென்சியலிசமும் ஃபேன்சி பனியனும், அப்புறம் ஜீரோ டிகிரி ஆகிய படைப்புகள் இத்தன்மை வாய்ந்தவை. என்னதுன்னா நவீனத்துவ புதினங்கள். அடுத்து பிரேம் ரமேஷ் எழுதிய எரிக்கப்பட்ட பிரதிகளும் புதைக்கப்பட்ட மனிதர்களும், சொல் என்றொரு சொல் போன்ற புதினங்கள் பின் நவீனத்துவ சொல்முறையை கொண்டவை. எனது எரிக்கப்பட்ட பிரதிகளும் புதைக்கப்பட்ட மனிதர்களும், சொல் என்றொரு சொல். அடுத்து யுவன் எழுதிய குள்ளச்சித்தன் சரித்திரம், பகடையாட்டம் எழுதிய ஆகிய புதினங்களும் பின் நவீனத்துவ நுட்பங்களை காணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அடுத்ததான் அவ்வளவுதான். இப்போ என்னென்ன புதினங்கள் இருக்கு, அதுல யார் யாரு என்னென்ன மாதிரி எழுதியிருக்காங்க அப்படின்றத பார்த்தோம். அடுத்ததான் சாகித்ய அகாடமி விருது வாங்கின புதினங்கள் என்னன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல அலை ஓசை அப்படின்ற ஒரு நூல் வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கு. இது ஆசிரியர் யார் அப்படின்னா கல்கி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல அகல் விளக்கு யாரு? மூவா. இதுல வந்து புதினங்கள் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அறுபத்தி ஒண்ணுல அகல் விளக்கு மு வரதராஜனார் அவங்க வாங்கியிருக்காங்க. அறுபத்தி மூணுல வேங்கையின் மைந்தன், அறுபத்தி மூணு வேங்கையின் மைந்தன் அகிலன். எழுபத்தி ஒண்ணுல சமுதாய வீதி யாரு? நா பார்த்தசாரதி. சமுதாய வீதி யாரு? நா பார்த்தசாரதி. எழுபத்தி ரெண்டுல சில நேரங்களில் சில மனிதர்கள் யாரு? ஜெயகாந்தன் அவங்க எழுதுனது. எழுபத்தி மூணு வேருக்கு நீர் ராஜம் கிருஷ்ணன். வேருக்கு நீர் ராஜம் கிருஷ்ணன். எழுபத்தி ஏழு குருதி புனல் இந்திரா பார்த்தசாரதி. எழுபத்தி ஏழு குருதி புனல் இந்திரா பார்த்தசாரதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது சேரமான் காதலி கண்ணதாசன். சேரமான் காதலி கண்ணதாசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. எண்பத்தி நாலு ஒரு காவிரியை போல லக்ஷ்மி. எண்பத்தி நாலு ஒரு காவிரியை போல லக்ஷ்மி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வேரில் பழுத்த பலா சு சமுத்திரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வேரில் பழுத்த பலா சு சமுத்திரம். தொண்ணூத்தி ஒண்ணு கோபல்லபுரத்து மக்கள் கி ராஜநாராயணன். தொண்ணூத்தி ஒண்ணு கோபல்லபுரத்து மக்கள் கி ராஜநாராயணன். தொண்ணூத்தி ரெண்டுல குற்றால குறிஞ்சி யாரு? கோவி மணிசேகரன். தொண்ணூத்தி ரெண்டுல குற்றால குறிஞ்சி கோவி மணிசேகரன். தொண்ணூத்தி மூணுல காதுகள் அப்படின்ற நூல் வந்து சாரி புதினம் வந்து சாகித்ய அகாடமி வாங்கியிருக்கு. என்னன்னா M V Venkatram. M V Venkatram. தொண்ணூத்தி நாலு புதிய தரிசனங்கள் பொன்னீலன். தொண்ணூத்தி நாலு புதிய தரிசனங்கள் பொன்னீலன். தொண்ணூத்தி அஞ்சு வானம் வசப்படும் பிரபஞ்சன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு வானம் வசப்படும் பிரபஞ்சன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு சாய்வு நாற்காலி தோப்பில் முகமது மீரான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு சாய்வு நாற்காலி தோப்பில் முகமது மீரான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு விசாரணை கமிஷன் ச கந்தசாமி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு விசாரணை கமிஷன் ச கந்தசாமி. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல சுதந்திர தாகம் யாரு? சிசு செல்லப்பா. ரெண்டாயிரத்தி ஒண்ணு சுதந்திர தாகம் சிசு செல்லப்பா. ரெண்டாயிரத்தி மூணுல கள்ளிக்காட்டு இதிகாசம் ஆசிரியர் வைரமுத்து. ரெண்டாயிரத்தி மூணு கள்ளிக்காட்டு இதிகாசம் ஆசிரியர் வைரமுத்து. ரெண்டாயிரத்தி அஞ்சுல கல்மரம் யாரு? திலகவதி, ஜி திலகவதி. ரெண்டாயிரத்தி அஞ்சு. ரெண்டாயிரத்தி ஏழுல இலையுதிர் காலம் யாரு? நீல பத்மநாபன். ரெண்டாயிரத்தி ஏழு இலையுதிர் காலம் நீல பத்மநாபன். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல காவல் கோட்டம் சு வெங்கடேசன். மதுரை எம்பி அவங்க இருக்காங்களா, அவங்க தான். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல காவல் கோட்டம் சு வெங்கடேசன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தோல் யாரு? டி செல்வராஜ். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல தோல் டி செல்வராஜ். ரெண்டாயிரத்தி பதிமூணு கொற்கை ஜோடி குரூஸ். ரெண்டாயிரத்தி பதிமூணு கொற்கை ஜோடி குரூஸ். ரெண்டாயிரத்தி பதினாலு அஞ்ஞாடி பூமணி. ரெண்டாயிரத்தி பதினாலு அஞ்ஞாடி பூமணி. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இலக்கிய சுவடுகள் யாரு? ஆ மாதவன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இலக்கிய சுவடுகள் ஆ மாதவன். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சஞ்சாரம் எஸ் ராமகிருஷ்ணன். ரெண்டாயிரத்தி பதின பதினெட்டுல சஞ்சாரம் எஸ் ராமகிருஷ்ணன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்து ஆஹ் சூல் அப்படின்னு சோ தர்மன் வாங்கியிருப்பாங்க. இதெல்லாம் புதினங்கள் இல்லை, இது எல்லாமே வந்து புதினங்கள். இப்போ புதினங்களை மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ கதையல் அப்படின்ற ஒரு பாடத்துல இருந்து முதல் பாடமா இருக்கக்கூடிய புனைக்கதை இலக்கியம் அப்படின்றதுல நிறைய ஆசிரியர்கள் என்னென்ன புதினங்கள் எழுதினாங்க அப்படின்றத பத்தி பார்த்துட்டு இது எல்லாமே முக்கியமான நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததான் அடுத்த பாடத்துல பார்க்கலாம். Thank you.